500 சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் செலவு மட்டும் 8,30,350 ரூபாய் ஆகும். 500 சதுரடியில் ஒரு பெட்ரூம் கட்ட ஒரு செலவு வரும், 2 பெட்ரூம் கட்ட ஒரு செலவு வரும். வீட்டின் ரூஃப் உயரம் 11 அடிக்கு மேலே கட்டினா செங்கல்லின் தேவை அதிகரிக்கும், செலவு கூடும். பொருட்களின் பிராண்டை பொறுத்தும் செலவு மாறுபடும். பொருட்களின் விலை ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் பொருட்களின் விலை எவ்வளவு என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்து 500 சதுரடி வீடு கட்ட எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டியது வரும் என்று பார்க்கலாம். வீட்டை தவிர மற்ற செலவுகள் என்னென்ன, அதற்கு எவ்வளவு செலவாகும் என்று கடைசியில் சொல்லியிருக்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல்ல சிவில் ஒர்க், அதாவது கொத்தனார் வேலை, கம்பி கட்டுவது, செட்டரிங் செய்வது போன்ற வேலைகளுக்கு கூலி ஒரு சதுரடிக்கு 450 ரூபாய் என்றால்,